உலக அமைதியை மேம்படுத்த வாட்டிக்கனுடன் இணைந்து செயல்பட தயார், போப் பிரான்சிஸிற்கு ஈரான் அதிபர் வேண்டுகோள். கடந்த வாரம் போப் பிரான்சிஸ் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலையா என்பதை உலக நாடுகள் ஆய்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் மத்திய கிழக்கில் போரை நிறுத்துவதற்கு கிறிஸ்தவ அரசாங்கங்களுடனான தனது செல்வாக்கை பயன்படுத்துமாறு போப் பிரான்சிஸிற்கு ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து வெளியாகியுள்ள செய்தியில், குற்றவாளியான இஸ்ரேல் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புகளில் ஈடுபடுவதை தடுக்க உலகத் தலைவர்கள் மற்றும் கிறிஸ்தவ அரசாங்கங்களை ஊக்குவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதியின் இந்த கோரிக்கையானது வாட்டிக்கனில் நடைபெற்ற சமய உரையாடல் நிகழ்வில் பங்கேற்ற ஈரானிய தூதுக்குழுவினரால் போப்பிடம் கொண்டு சேர்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் என்ற ஒற்றை நாட்டால் காசா, லெபனான், ஏமன், ஈரான், துர்க்கி என மத்திய கிழக்கில் அடுத்தடுத்த நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. நாளுக்கு நாள் இஸ்ரேல் தாக்குதலில் மக்கள் பலியாவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த போரை இஸ்ரேலுடன் இணக்கமாக இருக்கும் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் உலக நாடுகள் பலவும் போர் நிறுத்தத்திற்காக குரல் கொடுத்து வரும் இந்த தருணத்தில் போப் மூலமாக போரை தடுத்து நிறுத்த முயலும் ஈரானின் முயற்சிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.